வணக்கம். Makkal Sattam News. சேலம் மாவட்ட வலுதூக்கும் சங்கம் கிழக்கு மகாத்மா காந்தி உடற்பயிற்சி நிலையம் சார்பில் நான்காவது சேலம் மாவட்ட கிளாசிக் பெஞ்ச் பிரஸ் போட்டி 2025 ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொள்ளும் போட்டி தாதகாப்பட்டி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்யாண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டிக்கு சேலம் மாவட்ட வலுதூக்கும் சங்க தலைவர் ஓடெக்ஸ் இளங்கோவன் தலைமை தாங்கினார். இதில் தாதை ஸ்போர்ட்ஸ் கிளப் செயலாளர் சந்துரு கோவிந்தபிள்ளை, உடற்கல்வி இயக்குனர் ரமேஷ், ஆசிய வலுதூக்கும் வீரர் அனீஷ்குமார், உடற்கல்வி இயக்குனர் வடிவேல் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றார்கள். சேலம் மாவட்ட வலுதூக்கும் சங்கம் கௌரவ தலைவர் தங்கராஜ், நீலமேகம் பிள்ளை அகாடமி தேனி நீலமேகம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். சேலம் மாவட்ட வலுதூக்கும் சங்க செயல் தலைவர் கல்லாங்காடு சரவணன் பூஜை செய்தார். இப்போட்டியை கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன் போட்டியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சர்வதேச உரிமைகள் கழகம் மாநில அமைப்பு செயலாளர் தேவராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் பொன்னுசாமி நினைவு அறக்கட்டளை தலைவர் சதீஷ்குமார், APM transport Jayamurugan, Sri Palani automobile Shankar, AVS பொறியியல் கல்லூரி துணை முதல்வர் சோஸ்வா, சேலம் மாவட்ட ஊரக குத்துச்சண்டை சங்க தலைவர் மருதுபிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்நிகழ்விற்கு சேலம் மாவட்ட வலுதூக்கும் சங்கம் கிழக்கு செயலாளர் பொன்சடையன், துணைத் தலைவர் சண்முகம், தேசிய மாஸ்டர்ஸ் வலுதூக்கும் சாம்பியன் பாலமுருகன், ஆதித்தமிழர் பேரவை ஏடிஆர் சந்திரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சேலம் மாவட்ட வலுதூக்கும் சங்க செயலாளர் கமலக்கண்ணன், சேலம் அரசு வழக்கறிஞர் கிருஷ்ணன், மேற்கு மண்டலம் செயலாளர் மணிகண்டன், சின்ன திருப்பதி சாதிக், தாதகாப்பட்டி நைனா நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசு மற்றும் பதக்கம் கேடயம் வழங்கி கௌரவித்தார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தாதகாப்பட்டி சேலம் மாவட்ட வலுதூக்கும் சங்கம் கிழக்கு மகாத்மா காந்தி உடற்பயிற்சி நிலையம் பொன்சடையன், சந்துரு என்கிற ராஜ்குமார், சிபி அனீஷ்குமார், ஜிபி அருண்குமார் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.